காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். AnushathinAnugraham நிகழ்ச்சியிலே இப்பொழுது நாம் தீபாவளி பண்டிகையினுடைய தோற்றம் அது எப்படிப்பட்டது அப்படிங்கிறத பற்றி சிந்தித்து கொண்டிருக்கிறோம். நேற்றைய நிகழ்விலே நிகழ்காலத்திலே தீபாவளி எப்பொழுது சோபை இழந்து வருகிறது அப்படிங்கிறத பற்றி சொன்னேன். தீபாவளி என்பது வெறும் புத்தாடை அணிவதற்கோ இனிப்பு உண்பதற்கோ விருந்து உண்பதற்கோ ஆன நாள் மட்டும் அல்ல. அந்த நாள் ஒரு அருளப்பட்ட தினம். அந்த நாளின் அதிகாலையும் சரி, அந்த நாளின் மாலை பொழுதும் சரி, கிடைத்தற்கரிய தருணங்கள். காலையிலே பாவம் நீங்குகிறது, மாலையிலே நமக்கு பொருள் சேருகிறது. இந்த வாய்ப்பை நாம் நன்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்றால் தீபாவளி பற்றி நமக்கு முழுமையாக அதனுடைய பின்புலம் தெரிந்திருக்க வேண்டும் என்பது வரை நேற்று சொன்னேன். இன்றைக்கு தீபாவளி பிறந்த அந்த கதையை காளஹஸ்தியில் 1966ஆம் வருடம் தங்கி இருக்கும் பொழுது தன்னை சுற்றிலும் இருக்கக்கூடிய வேத பண்டிதர்களுக்கு நடுவிலே சொல்லி இருக்கிறார். அது தெய்வத்தின் குரலிலே பதிவாகி இருக்கிறது. அதைத்தான் இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்ல போறேன். பெரியவர் ரொம்ப அழகா விஸ்தாரமாகவே அவர் இந்த விஷயத்தை சொல்றார். நம்முடைய தேசத்தில் இருக்கிற அநேக ராஜ்யங்களில் ஒரே மலைகளும் பிரம்மபுத்திரா மாதிரியான காட்டார்களும் மலை ஜனங்களுமே ஜாஸ்தி இருக்கிற அஸ்ஸாமுக்கு அவ்வளவு பெருமை இருப்பதாக நாம் நினைப்பதில்லை அப்படிங்கிறார். உண்மைதானே? அஸ்ஸாம்ங்கிறது நம்ம பாரத தேசத்துல தலைமாட்டில் இருக்கு, தலைக்கு பக்கத்துல எங்கேயோ இருக்கு. அந்த ஊரை பற்றி ரொம்ப நமக்கு தெரியாது. வடக்க நம்ம பம்பாய்க்கு போயிருக்கோம், டெல்லிக்கு போயிருக்கோம், கல்கத்தாவுக்கு போயிருக்கோம், ஒரிசாவுக்கு பூரி ஜெகநாதரை சேவிக்கிறதுக்கு போயிருக்கோம், இப்படி இந்த பக்கம்லாம் போயிருக்கோம். தவிர அஸ்ஸாமுக்கு நாம் வந்து அங்கே ஒரு திவ்ய கஷேத்திரமோ அல்லது அங்கே ஏதோ அந்த ஊரோடு தொடர்பு கொள்வதற்கான ஒரு விஷயம் இல்லாமலே நாம் பிரிந்திருக்கோம். அதைத்தான் சொல்றார். அஸ்ஸாமுக்கு அவ்வளவு பெருமை இருப்பதாக நாம் நினைப்பதில்லை. ஆனால் லோகத்திலேயே மேக்சிமம் மழை பெய்கிற சிரபுஞ்சி அங்கேதான் இருக்கிறது. இந்த உலகத்துல மிக அதிகம் மழை பெய்கிற ஒரு ஊர் உண்டுன்னு சொன்னா அது இந்தியா இல்ல, உலகத்திலேயே சிரபுஞ்சின்னு பேர் அந்த ஊருக்கு. அது அங்கதான் இருக்கிறது. ஆதி காலத்தில், அதாவது அந்த காலத்துல அதற்கு நிரம்ப பெருமை இருந்திருக்கிறது. அப்போது அந்த ஊருக்கு காமரூபம் அப்படின்னு பேர். இன்னைக்கு அஸ்ஸாம், அன்னைக்கு அதுக்கு பேர் என்னன்னா காமரூப தேசம். ஏன் அப்படி பேர் என்றால், தட்சிணத்தில் பராசக்தி காமாட்சியாக இருக்கிற மாதிரி, அதாவது நம்ம தென்பகுதியில காஞ்சிபுரத்துல அந்த ஆதிபராசக்தி இருக்காளே, அவள் காமாட்சியாக இருக்கிற மாதிரி அங்கேயும் காமா என்கின்ற பெயரில் பிரசித்தமான சக்தி பீடத்தில் இருக்கிறாள்.
காமாக்யா அப்படின்னு அவளை சொல்லுவார்கள். ஆக்யா என்றால் பெயர். சிவநாம மகிமையை சொல்வதாக ஸ்ரீதர ஐயர்வாள் செய்திருக்கிற ஸ்துதிக்கு ஆக்யா சஷ்டி அப்படின்னு பெயர். காமாக்கியா என்றால் காமா என்கிற பெயருடையவள் அப்படின்னு அர்த்தம். அவளுடைய வாசஸ்தலமானதால், அவள் கோவில் கொண்டிருக்கிற இடமாக அது இருப்பதனாலே அஸ்ஸாமுக்கே காமரூபம் அப்படின்னு பேரு. அதற்கு இன்னொரு பெருமை என்னவென்றால், பகவான் வராக அவதாரம் எடுத்து ஹிரண்யாட்சகனை சம்ஹாரம் பண்ணி ஜலத்துக்குள் மூழ்கி இருந்த பூலோகத்தை தம்முடைய தெற்றிப்பல் நுனியில் கொத்தி எடுத்து கொண்டு வந்து நின்ற இடம். அவருடைய பல் பட்ட, அதாவது வராகம் பன்றி, வராகத்துக்கு ரெண்டு பல்லு தான் பெரிய பலம். அப்படி அந்த ரெண்டு பல்லுக்கு நடுவில் இந்த பூமியை அவர் வந்து கடல்ல முழுக போன பூமியை அவர் அப்படியே நம்பி அப்படி தூக்கி நிறுத்துகிறார். அப்போ அந்த ரெண்டு பல்லு பட்ட இடம் இருக்கு இல்லையா, அந்த இடம்தான் காமரூபம். மலையும் குன்றுமாக கரடும் முரடுமா இருந்ததுனால இந்த பிரதேசம் வழுக்கி கீழே விழாமல் பாலன்ஸ் பண்ணிக்கொள்ள ஏற்றதாக இருந்தது போல் இருக்கிறது. சும்மா அவர் இப்படி ஊகமா சொல்றார். இப்படி பூமாதேவியோடு வராகமூர்த்திக்கு ஸ்பரிசம் ஏற்பட்டதிலே இருந்து ஒரு புத்திரன் சம்பவித்தான், ஒரு குழந்தை பிறந்தது. வராகமூர்த்திக்கு பிறந்தவன், வராகமூர்த்திக்கும் பூமாதேவிக்கும், பூமாதேவி தாயாருக்கும் பிறந்தவன், பெருமாளுக்கு பிறந்தவன். அவன் வந்து எப்படி இருக்கணும்? இப்ப சிவபெருமானுக்கு பிறந்த முருகன் சிவபெருமானையே வெல்லுகின்ற ஆற்றல் கொண்டவனாக இருந்தான். பிள்ளையாரும் அப்படித்தான், அவள்லாம் வணங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனால் இங்கே இந்த புத்திரன் ஏன் இப்படி ஒரு அசுரத்தனமாக நடந்து கொண்டான் அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அதைத்தான் சொல்றார். ஒரு புத்திரன் சம்பவித்தான். பகவத் லீலை நமக்கு புரியாது. சாட்சாத் பகவானே ஒரு அசுரனை கொன்று நம்ம எல்லோரையும் தாயாக தாங்குகிற பூமாதேவிக்கு அனுகிரகித்த இந்த புத்திரன் எதனாலோ அசுரனாக இருந்தான். இவன் அசுரனா இருக்கிறதுக்கு பெரியவர் சொல்லுகிற காரணம் என்னன்னா எதனாலோ. இப்ப இதை சொல்லும் பொழுது நமக்குள்ள கேள்வி வரும், என்ன பெரியவா இப்படி எதனாலோன்னு சொல்றீங்க, அது எப்படி ஒரு காக்கும் கடவுளான மகாவிஷ்ணு இப்படி ஒரு பிள்ளையை இந்த உலகத்துக்கு தரலாம்? அது புரியாமல் நீங்கள் எப்படி எதனாலோ அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி சொல்லலாம் அப்படின்னு இந்த இடத்துலலாம் நமக்குள்ள கேள்வி வரும். அதற்கு அவர் பதில் சொல்றார், நல்லதுக்கு மட்டும்தான் கடவுள், கெட்டதுக்கெல்லாம் சாத்தான் அப்படின்னு சொல்றது நம்ம வழக்கம் இல்லை.
நல்லது கெட்டது எல்லாவற்றுக்கும் ஒரே பரமாத்மா தான். நம்ம என்ன சொல்றோம், இந்த உலகத்துல பூவை படைச்சதும் அவன் தான், முள்ளை படைச்சதும் அவன் தான், அமிர்தத்தை படைச்சதும் அவன் தான், விஷத்தை படைச்சதும் அவன் தான், இரவை படைத்ததும் அவன்தான், பகலை படைத்ததும் அவன்தான், ஆணை படைத்ததும் அவன்தான், பெண்ணை படைத்ததும் அவன்தான், ருசியில இனிப்பு படைத்ததும் அவன்தான், கசப்பை படைத்ததும் அவன்தான். ஒன்று இரண்டாக இருப்பது அப்படிங்கிறது இந்த உலகத்தினுடைய லோக லட்சணம். ஒன்று இரண்டாகத்தான் இருந்தால்தான் ஒன்றை விளங்கிக்க முடியும். தேவசக்தி தெரியணும்னா அசுர சக்தி தெரிஞ்சாதானே தேவசக்தி தெரியும். குளிர் தெரியணும்னா உஷ்ணம் தெரியணுமா வேண்டாமா? இல்லை உஷ்ணம் தெரியணும்னா குளிர் தெரியணுமா வேண்டாமா? அப்போ ரெண்டு இருந்துதானே தீரணும். அப்போ ஒன்றை மட்டும் படைத்து விட்டு ஒன்றை படைக்கலைன்னா அது குறைப்பிறப்பு இல்லையா? அப்போ படைப்பாளனாகிய அந்த இறைவன் எப்படி படைச்சிருக்கான் அப்படின்னு சொன்னா, நல்லது கெட்டது, நல்லதுக்கு மட்டும் நான் பொறுப்பு, கெட்டதுக்கு நான் பொறுப்பு இல்லை அப்படின்லாம் அவன் ஒதுங்கிக்கலை. நல்லது கெட்டது ரெண்டுக்கும் ஒரே பரமாத்மா தான் மூலம் அப்படின்னு தானே சாஸ்திரம் சொல்றது. அப்படின்னும் போது இந்த இடத்துல இந்த கேள்வியை கேட்கக்கூடாது. ஏன் பெருமாளுடைய மூலத்திலே இருந்து இப்படி ஒரு அசுர சக்தி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் இப்படி பகவானுக்கும் பூமாதேவிக்குமே அசுர பிள்ளை பிறந்தது போல் இருக்கிறது. அந்த பிள்ளைதான் நரகாசுரன். பாருங்க எவ்வளோ கேள்விகள், அதுக்குள்ள நாம் சிந்திச்சு பார்க்கறதுக்கு எத்தனை விதமான பதில்கள். அவன் பிரம்மாவை குறித்து தபஸ் பண்ணி மகாபலத்தை பெற்றான். லோகங்களை எல்லாம் ஹிம்சித்து நரக பாதைக்கு ஆளாக்கினான். அதனால்தான் அவனுக்கு நரகாசுரன் என்றே பேர் வந்ததோ என்னவோ. பௌமன் அப்படின்னு அவனுக்கு ஒரு பேர் உண்டு அப்படின்னு இப்போ ஒரு புது தகவலை தருகிறார். பௌமன் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? பூமியினுடைய பிள்ளை அப்படின்னு பேரு. பூமாதேவிக்கு பிறந்ததுனால பூமியினுடைய பிள்ளை இப்படி பேர் வந்தது. இந்த பேர் இருக்க பௌமன்கிற பேரு கிரகங்களில் ஒன்றான செவ்வாய்க்கும் உண்டு. பூமி குமாரனானதால் அவனுக்கும் பௌமன் என்கின்ற பெயர் உண்டு. சங்கல்பத்தில் செவ்வாய்க்கிழமையை மங்களவாரம் என்றோ அங்காரக வாரம் என்றோ சொல்லாமல் பௌம வாசர யுக்தாயாம் என்றுதான் சொல்லுகிறோம். அஸ்ட்ரானமி படியும் மார்ஸ் அப்படிங்கிற அந்த கிரகம் இருக்கு இல்லையா, அந்த கிரகத்தை செவ்வாய் கிரகத்தில் நம்முடைய உலகம் மாதிரியே நம்மை போன்ற உயிரினம் இருக்கக்கூடும் என்று சொல்லுகிறார்கள். கிரேக்க ரோம மைத்தாலஜிகளில் செக்கச் செவேல் என்றிருக்கிற அந்த கிரகத்தை யுத்த தேவதையாக சொல்லுகிறார்கள். செவ்வாய் என்றே தமிழில் சிவப்பை வைத்து பெயர் இருக்கிறது. செக்கச் செவேல் என்ற சிவநேத்ராக்கனியில் தோன்றி தேவ சேனாதிபதியாக திகழும் முருகனையும் அங்காரகனோடு சேர்த்து நினைக்கிறோம்.
அப்படின்னு சொல்லிட்டு பௌமன் அப்படிங்கிற பேரு பூமாதேவியினுடைய புத்திரன் அப்படிங்கிறதுலிருந்து வந்தது. இந்த பெயர் செவ்வாய் கிரகத்துக்கும் உண்டு. அந்த செவ்வாய் கிரகம் எதனால சிகப்பா இருக்கு? அந்த செவ்வாய் கிரகத்தை பற்றி கிரேக்க ரோம நாகரிகங்களில் எல்லாமும் எப்படி குறிப்பிடப்பட்டிருக்கிறது? இவனுக்கும் முருகனுக்கும் சம்பந்தம். ஏன்னா முருகனும் நெற்றி நெருப்பில் இருந்து வந்தவன், செவ்வாய் கிரகமும் நெருப்பு, அதனால இந்த கிரக சம்பந்தம். இன்னைக்கும் செவ்வாய்க்கு அதிதேவதை யார் அப்படின்னா முருகன் தான் அப்படின்னு பல தகவல்களை சொல்லிக்கொண்டே வருகிறார். சொல்லிட்டு இப்ப சொல்றார், ஆனால் இந்த பௌமன் இருக்கான் இல்லையா, இவன் கண்ணங்கரேல்னு தான் இருந்தான். பேர் தான் பௌமன், சிகப்பு, ஆனா இவன் கண்ணங்கரேல் என்று தான் இருந்தான். போகிற இடத்தை எல்லாம் இருட்டு பண்ணினான், நரகமா மாத்தினான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்டத்திற்கு போகிறார். ரொம்ப சுவாரஸ்யமான கட்டம். நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.